இலங்கையிலே வாழுகின்ற, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். நாங்களும் சுகமாக இருக்கின்றோம். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லை. பரவாயில்லை, அது ஓரமாக இருக்கட்டும். முடிந்தவரை அன்பு உறவுகளே பகிருங்கள், உங்களுக்கும் புண்ணியம். இன்றைக்கு முழு நாளும் எனக்கு அதிகமாக தொலைபேசி அழைப்புகள் வந்தது. காரணம் என்னென்று அதிகமாக யோசித்தேன். இந்த காணொலியை கேட்டுவிட்டு கீழே எழுதாதீர்கள், சிங்களத்திலே பேசி போடுங்கள், சிங்களத்திலே பேசி போடுங்கள் என்று எழுதாதீர்கள். இல்லை என்றால் போய் சிங்களவர்களுக்கு சொல்லுங்கள் என்றும் எழுதாதீர்கள். அதேபோல் எழுதும்போது யோசித்து எழுதுங்கள். நல்லது எது, கெட்டது எது, எதை சமூக வலைத்தளங்களிலே எழுத வேண்டும், எதை எழுதக்கூடாது. எப்பவும் நாட்டுக்கு நன்மையை மட்டும் நினைக்க வேண்டும். தாயை நேசிப்பவன் தாய் நாட்டை நேசிப்பான். வணக்கம், நன்றி, பகிருங்கள். அப்பொழுது நான் பார்த்தேன், என்னத்துக்காக இவ்வளவு அலைபேசிகள் தொலைபேசிகள் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்க போனால் கமெண்ட்ஸுகளும் வருகின்றது. எப்படி? தேரர் அவர்களே, திருகோணமலையை பற்றி பேசுங்கள், திருகோணமலையை பற்றி பேசுங்கள், திருகோணமலையை பற்றி பேசுங்கள். திருகோணமலையை பற்றி என்ன பேச வேண்டும்? திருகோணமலையை பற்றி என்ன பேச வேண்டும்? ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பார்ந்த உறவுகள், நண்பர்கள், என்னுடைய சொந்தங்கள். சிங்கள மொழியில் இதை விட நான் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றேன். பிறகு வேண்டுமானாக இருந்தால் நான் சிங்கள மொழியிலும் ஒரு காணொலியை விடுவேன். அது அப்புறம். என்னிடம் கேட்டது அதிகமாக தமிழர்கள் தானே. திருகோணமலையை பற்றி பேசுங்கள், திருகோணமலையை பற்றி பேசுங்கள். அன்பார்ந்த உறவுகளை, நான் 2 கிழமைக்கு முன் கூட நான் திருகோணமலை போயிருந்தேன். திருகோணமலைக்கு நான் போயிருந்தேன்.
ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். பொகவந்தலாவ ராகுல தேரர் என்பவர் யாருடைய எஜெண்டுக்காக வேலை செய்ய மாட்டார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எஜெண்டா இருக்கும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயங்களை வைத்துக்கொண்டு பேசுவார்கள். ஆனால் பொகவந்தலாவ ராகுல தேரர் என்பவர் வாழ்க்கையிலே அதிகமாக தாயை நேசித்தவர், தாயின் மீது பேரன்பு கொண்டவர். ஏன் தாயை நேசித்தேன் என்று சொன்னேன்? தாயை நேசித்தவன், தாய் மீது பேரன்பு கொண்டவன், தாய் நாட்டின் மீது பேரன்பு கொண்டிருப்பார்கள். தாய் நாட்டையும் நேசிப்பார்கள். தாய் நாட்டிற்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாது. பிறந்த தாய் நாட்டுக்கு எங்களால் எந்த களங்கமும் வந்துடக்கூடாது. வாழ்க்கையில் பெற்ற தாய்க்கு என்ன செய்தோம்? நாம் பிறந்த மருத்துவமனைக்கு நாம் என்ன செய்தோம்? வளர்ந்த கிராமத்திற்கு என்ன செய்தோம்? கல்வி கற்ற பாடசாலைக்கு என்ன செய்தோம்? நான் பிறந்த தாய் நாட்டுக்கு என்ன செய்தேன் என்று ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். வணக்கம், வணக்கம். ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும். நீங்களும் நினையுங்கள். அப்பொழுது ராகுல தேரர் என்பவர் இந்த தாய் நாட்டிலே தாய் நாட்டின் மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்தால் கட்டாயம் பேசுவார். வாழ்க்கையை எப்படி சிறப்பாக வாழ வேண்டும் என்று போதனைகள் வழங்குவார். அது பௌத்த விகாரையாக இருக்கலாம், சைவ கோயிலாக இருக்கலாம், இஸ்லாமிய பள்ளிவாசலாக இருக்கலாம், கிறிஸ்தவ சர்ச்சாக இருக்கலாம், அறநெறி பாடசாலைகளாக இருக்கலாம், மதரசா பாடசாலைகளாக இருக்கலாம், பல கோயில்களாக இருக்கலாம். பேசுவார். ஆனால் யாரோ ஆரம்பித்த அரசியல் சூழ்ச்சிக்கும் யாருடைய எஜெண்டாவை கையிலே எடுத்துக்கொண்டு மத கலவரம் செய்பவர்களுக்கும் ராகுல தேரர் எப்பவும் பதில் கொடுக்க மாட்டார். காரணம், அறிவாளிகளோடு பேசலாம். எப்படி அறிவாளிகளோடு பேசலாம்? அறிவாளிகளோடு உட்கார்ந்து கலந்துரையாடல் செய்யலாம். அறிவு இல்லாமல் ஆணவம் பிடித்தவர்களோடு நாம் சேர்ந்து பேசினால் அதில் எந்த பலனும் இல்லை. கௌதம் புத்த பகவான் சொல்லியிருக்கின்றார், எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசி ஆக வேண்டும், எந்த இடத்தில் பேசக்கூடாதோ அந்த இடத்தில் எப்போதும் பேசாதீர்கள் என்று சொல்லி. ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, சில கேள்விகள் சமூகத்திடம்தான். திருகோணமலை பிரச்சனை, சிலையை வைத்தார்கள், சிலையை தூக்கி கொண்டு சென்றார்கள், மீண்டும் சிலையை கொண்டு வந்து வைத்தார்கள். காரணம், கொஞ்ச நாள் நாட்டிலே ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, கொஞ்ச நாள் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ மக்கள் கொஞ்சம் சந்தோஷமாக அமைதியாக வாழ்ந்தார். வணக்கம் விஷ்ணு, எப்படி இருக்கிறீங்க? உங்க ஊர் பிரச்சனை தான் பேசிட்டு இருக்கிறேன். அப்பொழுது இந்த நாட்டிலே அதிகமானோர் எதிர்பார்ப்பது பிரச்சனை தான், வேறொன்றும் இல்லை. என்னிடம் கேட்டார்கள், ராகுல தேரர் அவர்களை திருகோணமலையை பற்றி பேசுங்கள் என்று. ரைட், அதை பற்றி நான் வருகின்றேன். இவ்வளவு சமூக வலைத்தளங்களிலே இனவாதத்தை பேசியவர்களுடைய வார்த்தைகளையும் அரசியல் செய்வதற்கு பேசிய வார்த்தைகளையும் காணொளிகளையும் பகிர்ந்தீர்களே, அதற்கு கமெண்ட்ஸ் எழுதுகின்றீர்களே, இனவாதிகளையும் அரசியல்வாதிகளையும் மதவாதிகளையும் இந்த நாட்டிற்கு தலைவர் என்று எடுத்து காட்டுகிறீர்களே, காட்டுகிறீர்களே, இந்த நாட்டிலே அவர்கள் 5 பேர் 10 பேர் சேர்ந்து ஆரம்பித்த இந்த நாட்டை குழப்புவதற்கும் பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கும் ஆரம்பித்த 5 பேர் 10 பேர் சேர்ந்த கும்பல் ஆரம்பித்தார்கள். இதை உலகுக்கு படம் போட்டு காட்டி, உலகுக்கு வீடியோ போட்டு காட்டி, இதை அனைத்து மக்கள் பார்வைக்கு கொண்டு வந்து அவர்களை தலைவர்களாக்கிவிட்டது யார்? அவர்களை தலைவர்களாக்கிவிட்டது யார்? அவர்களை அவ்வளவு பேச வைக்கின்றது யார்? அவ்வளவு பிரச்சனைகளை கொண்டு வர உற்சாகத்தை கொடுத்தது யார்? கையிலே தொலைபேசி வைத்திருப்பவர்கள் ஒவ்வொருவரும் பதில் சொல்ல வேண்டும். ஒன்று கேட்கின்றேன், இந்த நாட்டிலே தமிழ் மொழியிலும் சிங்கள மொழியிலும் தர்ம போதனைகள் செய்து மதம் கடந்து மனிதநேயத்தை பரப்புவோம் என்று வந்த ராகுல தேரருடைய எத்தனை வீடியோவை பகிர்ந்திருப்பீர்கள்? எத்தனை யூடியூப் சேனல்காரர்கள் கேட்டிருப்பீர்கள் நாம் ஒரு நல்ல கலந்துரையாடல் ஒன்றை செய்வோம் என்று? எத்தனை பேர் பத்திரிகையில் எழுதினீர்கள்?
அஸ்ஸலாம் அலைக்கும், அலைக்கும் சலாம் அனைவருக்கும். எத்தனை பேர் எழுதினீர்கள்? இலங்கை பூராக நான் போய் வருகின்றேனே, எத்தனை பேர் என்னிடம் தன்னுடைய முகநூல் ஊடாக நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள்? எத்தனை பேர்? இலங்கை பூராக நான் போய் வருகின்றேன், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் போய் வருகின்றேன். நன்றி நன்றி. ஓ, நீதிமன்றம் போயிருக்கின்றது என்பதையும் எனக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி நான் பேச வரவில்லை. என்னிடம் கேட்டார்கள், ஏன் திருகோணமலையை பற்றி நீங்கள் பேசவில்லை என்று. அதை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு பிரச்சனை நீதவான் முன்னிலையில் போனா பிறகு அதை நாம் பேசுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. அது சட்ட ரீதியாக கோர்ட்ஸ்லே நீதவான் முன்னிலையிலே அதுக்கான தீர்ப்புகள் கிடைக்கும். அது வேற. என்னிடம் கேட்டவர்கள், உலகத்துக்கு பிரச்சனையை கொண்டு போவதற்கும் நாட்டிலே ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி அந்த பிரச்சனைகளை இன்னும் உரம் போட்டு கொண்டு போய் சேர்ப்பதற்கு முயற்சி செய்கின்ற சமூக ஊடகங்கள், ராகுல தேரர் எவ்வளவு இந்த நாட்டுக்கு நன்மை செய்தார், அப்போ வரவில்லையே. முடிந்தவரை நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை நடக்கும் விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், எழுதுங்கள். அது அல்லவா மனிதநேயம்? அது அல்லவா நாங்கள் செய்யும் சேவை? அதுதானே தேவை. நாடு பூராக நான் போய் வந்திருக்கின்றேன். எத்தனை பேர் கேமராவை தூக்கிக்கிட்டு வந்தீர்கள்? தேரர் அவர்களை, மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள், இந்த நாட்டிலே அரசியல்வாதிகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள், இந்த நாட்டிலே மதவாதிகளுக்கு இனவாதிகளுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள் என்று எத்தனை பேர் கேமராவை தூக்கி கொண்டு வந்தீர்கள்? எத்தனை பேர் பத்திரிகையில் எழுதினீர்கள்? எத்தனை பேர் யூடியூப் ரீதியாக போட்டீர்கள், டிக்டாக்ல போட்டீர்கள், பேஸ்புக்ல எழுதினீர்கள்? எங்கேயாவது போகும்போது ராகுல தேரர் வலிக்கு விழுந்தால் எழுதுவார்கள், ராகுல தேரர் வலிக்கு விழுந்தார் என்று. எங்கேயாவது போய் சமூகத்திற்காக நல்லது செய்ய போய் அங்கே அவமானப்பட்டு வந்தால் அதை மிக சிறப்பாக கண் காது மூக்கு வைத்து எழுதுகிறார்கள், எழுதி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்களேன், நல்லதை எழுதுங்களேன். அன்பார்ந்த உறவுகளே, திருகோணமலையிலே நடந்த பிரச்சனை நாட்டிலே காலத்தின் கட்டாயமோ தெரியவில்லை. காலத்திற்கு ஏற்றவாறு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும். இப்பொழுது ஒரு வருடங்களாக ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை தானே.
பிரச்சனையை உண்டு பண்ணுபவர்களுக்கு வந்து கை, கால், மூக்கு, வாய் எல்லாம் அரித்து கொண்டிருந்திருக்கின்றது. ஆகையால் தான் அங்கே ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தார்கள். சிலையை கொண்டு வந்து வைத்தார்கள், அவர்களாக கொண்டு போனார்கள், அவர்களாக கொண்டு வந்து திரும்பவும் வைத்து விட்டார்கள். இந்த பிரச்சனை இப்போ கோர்ட்ஸிலே இருக்கின்றது, நீதவான் முன்னிலையிலே இருக்கின்றது. அதை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். அதன் பிறகு சட்ட ரீதியாக முடிவுகள் வரும். இதுதான் உண்மை. இரண்டாவது, அந்த விகாரைக்கு சொந்தமான காணியிலே அவர்கள் ஒரு அறநெறி பாடசாலையை கட்டுகிறார்கள். சாராயக்கடை வைக்கவில்லையே. சாராயக்கடை வைச்சால்தான் பெரும் பிரச்சனை. மாணவர்கள் படிப்பதற்கு ஒரு அறநெறி பாடசாலை மண்டபத்தை கட்டுவதற்காக தான் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுக்குள்ளே என்னென்ன சூழ்ச்சிகள் என்னென்ன இருக்கின்றது எங்களுக்கு தெரியவில்லை. அதை பற்றி நான் பேசவும் இல்லை. ஆனால் இன்று முழு நாளும் தொலைபேசியினூடாக தொடர்பு கொண்டு கலந்துரையாடல் செய்ய வேண்டும், திருகோணமலை பிரச்சனையை பேச வேண்டும். ஏன் நீங்கள் திருகோணமலை பிரச்சனையை பேசாமல் இருக்கின்றீர்கள்? பிரச்சனையை பேசுவதற்காக ராகுல தேரர் சமூக சேவைக்கு வரவில்லை. ஒரு பிரச்சனையை ஊதி பெருசாக்குவதற்கும் ராகுல தேரர் ஒருபோதும் விரும்ப மாட்டார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நியாயமாகவும் நேர்மையாகவும் உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனையை அத்தோடு முடிக்கதான் நினைப்பார் ராகுல தேரர். காரணம் என்ன தெரியுமா? ராகுல தேரருக்கு குடும்பம் இல்லை, பிள்ளை இல்லை, குட்டி இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் ஒரு தனி மனிதன், அவர் ஒரு துறவி. நாட்டிலே எது நடந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி என்று யோசிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நான் அப்படி இல்லை. என் நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது. என்னுடைய கருத்து அதுதான். நாட்டு மக்களை கவலையிலையும் பிரச்சனையிலையும் கொண்டு போய் சேர்க்கும் அளவுக்கு ராகுல தேரர் எந்த இடத்திலும் காணொளிகளை விடமாட்டார். சமூகத்தை குழப்புவதற்கு காணொளிகள் விடமாட்டார். சமூகத்தை ஒற்றுமைப்படுத்துவதற்காகவும் அமைதிப்படுத்துவதற்காகவும் மதம் கடந்த மனிதநேயத்தை போதிப்பதற்காகவும் தான் வருவார். காரணம், நானும் ஒரு மனிதன், நீங்களும் ஒரு மனிதன். நானும் ஒரு மனிதன், நீங்களும் ஒரு மனிதன். சில பேர் இந்த நாட்டில் இருக்கின்றார்கள், ராகுல தேரரை விளையாட்டு பொம்மை போல் நினைத்தவர்களும் இருக்கின்றார்கள். எப்படி? ராகுல தேரரை ஒரு பொம்மை என்று நினைத்தவர்களும் இருக்கின்றார்கள். வித்தியாச வித்தியாசமாக நினைத்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் ராகுல தேரர் யார் என்று அவருக்கு மட்டும்தான் தெரியும், இறைவனுக்கு தெரியும், என்னை பெற்ற தாய்க்கு தெரியும்.
நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களுக்கு கூட சில நேரம் புரியாமல் போய்விடும். ஏன் இதை பேசிக் கொண்டிருக்கின்றேன் அன்பார்ந்த உறவுகளே? எது தேவையோ அதை தான் நாங்கள் முகநூலூடாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது இந்த நாட்டுக்கு நன்மையை தர வேண்டும். தேவையில்லாத விடயங்களை பகிரும் போது அவர்களை தலைவர்கள் ஆக்குகின்றதே நாங்கள் தானே. இன்று இந்த நாட்டிலே பல அரசியல்வாதிகளையும் பல சமய தலைவர்களையும் உலகுக்கு தலைவர் என்று கொண்டு போய் சேர்த்ததே நீங்க தான். முகநூல் ஊடாக, முகநூல் ஊடாக அடிக்கடி அடிக்கடி காணொளிகள், அடிக்கடி அடிக்கடி காணொளிகள், அடிக்கடி அடிக்கடி காணொளிகள். நல்ல காணொளிகளை பகிருங்கள். அதான் முதல் கேட்டேன். ராகுல தேரருடைய சேவை இந்த நாட்டிலே எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பது. ராகுல தேரருடைய சேவை இந்த நாட்டிலே எல்லாரையும் ஒன்றிணைய வேண்டும், மக்கள் ஒன்றிணைய வேண்டும், மதவாதிகளை தோற்றடிக்க வேண்டும், அரசியல்வாதிகளை தோற்கடிக்க வேண்டும், நாளை பிறக்கும் குழந்தைக்கு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இதுதான் ராகுல தேரருடைய எண்ணம். நித்திரையில் தூங்கும்போது கூட இதுதான் எண்ணம். மதம் கடந்த மனிதநேயம், மனிதநேயம், மனிதநேயம். காரணம், இன்று உலகிலே அழிந்து கொண்டு போகக்கூடியது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடம் மனிதநேயம். அப்போ இந்த மனிதநேயத்தை உருவாக்க வேண்டியது, மனிதநேயத்தை பரப்ப வேண்டியது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை அல்லவா? நான் எப்பவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுவது உங்களுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக இல்லை. எனக்கு பிள்ளை இல்லை, குட்டை குடும்பம் இல்லை, ஒன்றும் இல்லை, தனிநபர். இன்று இறந்தாலும் முடிந்தது. நான் இறந்தால் கவலைப்படுவது முதல் என்னுடைய தாய். எனக்கு முன் என் தாய் இறந்து விட்டார். என்னை பற்றி இப்போது கவலைப்படுவதற்கு என் கூட என் தாய் இல்லை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்தில் இந்த சமூகத்திலே கண்ணீர் வடிப்பார்கள், ராகுல தேரர் இல்லையே என்று சொல்லி. இல்லாத காலத்திலே உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ராகுல தேரருடைய விருப்பம். நாளை பிறக்கும் குழந்தைக்கு அமைதியான ஒரு சமூகத்தை உருவாக்கி வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ராகுல தேரருடைய விருப்பம். நாட்டை குழப்புவதற்கு அல்ல, இனவாதிகளுக்காக குரல் கொடுப்பதற்கு அல்ல. நிச்சயமாக நீ எதை சிந்திக்கின்றாயோ அதுவாகவே நீ மாறுவாய். நல்லபடியாக சிந்திக்கின்றேன், நல்லவனாக இருக்க விரும்புகின்றேன். அதர்மத்தை அழித்து, பாவத்தை அழித்து, தர்மத்தை நிலைநாட்டி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு மேலே ஒருவன் இருக்கின்றான். அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் எழுதி கொண்டிருக்கின்றான்.
ஒவ்வொரு மனிதனுடைய பேசும் வார்த்தைகள் முதல் கொண்டு அங்கே கண்காணிக்கப்பட்டு எழுதுகின்றது. தாய் நாட்டுக்கு நன்மையை செய்யுங்கள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல சமூகத்தை உருவாக்கி வையுங்கள். வாழ்க்கையில் கிடைத்த ஒவ்வொரு நிமிடத்தையும் அரசியல்வாதிகளுக்காக ஒதுக்கி, இனவாதிகளுக்காக ஒதுக்கி, மதவாதிகளுக்காக ஒதுக்கி ஏன் நேரத்தை கடக்க வேண்டும்? ஏன் நம்ம இவர்களுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும்? ராகுல தேரர் இந்த நாட்டுக்கு எவ்வளவு சேவை செய்தார் என்று யாராவது எழுதியிருக்கின்றீர்களா? ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, காவி உடுத்தியவர்களெல்லாம் துறவிகளும் அல்ல, காவி உடுத்தாதவர்களெல்லாம் நல்லவர்களும் இல்லை. தலைமுடியை எடுத்து, தாடியை எடுத்து, உடம்புக்கு காவியை போத்தினால் மட்டும் துறவிகளாக முடியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். புத்த பகவான் சொல்லுகின்றார், நாலு கங்கையிலிருந்து கடலுக்கு நீர் சென்றாலும் அந்த நீரிலே குப்பைகள் அடித்து கொண்டு போனாலும் நடுக்கடல் ஒருபோதும் குப்பையை வைத்துக் கொள்ளாது, கடலோரத்திலே கொண்டு வந்து சேர்த்து விடும். அதே போல்தான் இந்த புத்த சாசனமும். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, இந்த நாட்டை குழப்புவதற்கோ, நாட்டை சீரழிப்பதற்கோ, நாளை பிறக்கும் குழந்தைக்கு இரத்த ஆறு ஓடுவதற்கு சமூகத்தை உருவாக்குவதற்கோ ராகுல தேரர் எப்போதும் தயாராக இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, திருகோணமலை பிரச்சனைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? நான் ஒன்றுமே நினைக்கவில்லை. அங்கே போய் பிரச்சனை பண்ணவர்களுக்கு தான் தெரியும் என்னத்துக்காக பிரச்சனை பண்ணுகின்றார்கள், என்னத்துக்காக சிலை வைக்கின்றார்கள், என்னத்துக்காக மண்டபம் கட்டுகின்றார்கள் என்று தெரியும். அங்கே பொதுமக்கள் போராட்டம் நடத்தவில்லை. பொதுமக்கள் எந்த பிரச்சனைகளும் கொடுக்க வரவில்லை. பொதுமக்கள் சிறப்பாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் அங்கே என்ன நடக்கின்றது என்று சொல்லி. அங்கே பொதுமக்களுக்கு தெரியும். அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இதுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள், கண்டு கொள்ளாதீர்கள், கணக்கெடுக்காதீர்கள், எழுதாதீர்கள், பகிராதீர்கள், கூட்டம் கூடாதீர்கள். உப்பு இல்லாத சாம்பாரை போல் ஆகிவிடும். சாம்பாரில் எதை போட்டு வைத்தாலும் உப்பு இல்லை என்றால் சாப்பிட முடியாது. அதே போல் அதுவும் உப்பு இல்லாத சாம்பார் போல் வேஸ்ட் ஆகிவிடும். கண்டுகொள்ளக்கூடாது, கணக்கெடுக்கக்கூடாது. நன்மைக்கு இடம் கொடுங்கள், நன்மையை எழுதுங்கள்.
எவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஆகையால் அன்பார்ந்த நண்பர்களே, மீண்டும் அந்த கேள்விதான் கேட்கிறேன். மத சார்பான நாடாக இலங்கை மாற வேண்டுமாக இருந்தால் எல்லாரும் நினைக்க வேண்டும். ராகுல தேரர் மட்டும் நினைத்து சரிவராது, நீங்கள் மட்டும் நினைத்து சரிவராது. நாங்களெல்லாம் நினைத்தால்தான் நாளை பிறக்கும் குழந்தையும் அதையே நினைக்கும். அதை தான் நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கு தான் ராகுல தேரர் கஷ்டப்படுகின்றார்கள். இந்த நாட்டில் எத்தனை இளைஞர் ராகுல தேரர்கள் வந்திருக்கின்றீர்கள் சொல்லுங்க பார்ப்போம். நாடு பூராக பயணிக்கின்றேனே, நாடு பூராக பயணிக்கின்றேன். எந்த இளைஞர்கள் ராகுல தேரரோடு கைகோர்த்து கொண்டீர்கள்? ராகுல தேரர் போற பயணம் சரி, ராகுல தேரர் சரி, ராகுல தேரர் ஒன்று சேருவோம், எங்க ஊருக்கு ராகுல தேரரை அழைப்போம், எங்க ஊர்ல ஒரு மேடையை போற்றி சில நல்ல கருத்துக்களை பேசுவோம், எங்கள் ஊருக்கு ராகுல தேரரை அழைப்போம், எங்களுடைய பள்ளிவாசலுக்கு அழைப்போம், எங்களுடைய ஆலயத்திற்கு அழைப்போம், அவருடைய பயணம் சிறப்பாக இருக்கின்றது, அவருடைய பயணம் இந்த நாட்டுக்கு தேவை, அவருடைய போதனைகள் நாளை பிறக்கும் குழந்தைக்கும் தேவை, அவர் ஒரு நல்ல வழியில் தான் செல்லுகின்றார்கள் என்று நினைத்து எத்தனை இளம் வாலிபர்கள் ராகுல தேரரோடு கைகோர்த்து கொண்டீர்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை பேர் ராகுல தேரருடைய காணொளிகளை பகிர்ந்து எழுதினீர்கள்? யோசித்து பாருங்கள். எங்கேயோ ஒரு பிரச்சனையை தொடர்ந்து எழுதுகின்றீர்கள். எங்கேயோ ஒரு நாட்டிலே ஒரு பெரிய பிரச்சனையை, கலவரத்தை கொண்டு வர நினைப்பவர்களுடைய போட்டோக்களையும் வீடியோக்களையும் பகிர்கிறீர்கள், எழுதுகின்றீர்கள், நேரத்தை செலவழிக்கின்றீர்கள். யோசித்து பாருங்கள். எத்தனை பேர் அழைத்தீர்கள்? நாடு பூராக பயணிக்கின்றேன். எந்த இளம் தலைமுறைகள் கை கொடுத்து கொண்டீர்கள்? எங்கே ஒரு அமைப்பை ஏற்படுத்தினீர்கள்? எங்கே நாங்கள் எங்களை அழைத்தீர்கள்? எங்கே பேசினோம்? எங்கே கலந்துரையாடல் செய்தோம்? ஒன்றுமே இல்லையே. ஆகையால் பிரச்சனைகள் வரும்போது ராகுல தேரரை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைக்கு பதில் தாருங்கள் என்று கேட்காதீர்கள். கேட்டால் அது மேற்கொண்டு வீணாக பிரச்சனைகள் வரும். அங்கே பரவாயில்லை, அங்கே பிள்ளைகள் படிப்பதற்காக ஒரு அறநெறி பாடசாலை தானே கட்டுகிறார்கள். சாராய் கடை கட்டவில்லை, கஞ்சா விற்கவில்லை, குடு விற்கவில்லை, மிருகங்களை கொல்லுவதற்கான இடத்தை அவங்க தயார் செய்யவில்லை. யாரோ 10 பேர் உட்கார்ந்து தர்மத்தை படிக்க போறார்கள். அதற்கு ஒரு மண்டபத்தை கட்டுறதுக்கு ஆரம்பித்திருப்பார்கள். சில நேரம் அந்த இடம் அந்த விகாரைக்கு சொந்தமான காணியாக இருந்திருக்கும். பரவாயில்லை. ஆகையால் அங்கே எல்லாம் சிறப்பாக நடந்திருக்கும். சில பேர் இருக்கின்றார்கள், எது சிறப்பாக நடந்தாலும் அதை நடத்த விட மாட்டார்கள். ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, நான் அதிகமாக நேரம் எடுக்க விரும்பவில்லை. ராகுல தேரர் என்கின்ற இந்த தேரர், இந்த துறவி, இந்த மனிதன் நாட்டிற்கு நன்மையை மட்டும் எப்போதும் செய்யக்கூடியவர், நன்மையை மட்டும் பேசக்கூடியவர். நன்மையை மட்டும் பேச நினைப்பவர். எனக்கு குடும்பம் இல்லை, ஆனால் உங்களுக்கு பிள்ளை இருக்கின்றது, மனைவி இருக்கின்றார்கள், சொந்தம் இருக்கின்றது, குடும்பம் இருக்கின்றது. அவர்களெல்லாம் நாளை இந்த நாட்டிலே சந்தோஷமாகவும் அமைதியாக வாழ வேண்டும், அதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும், அதுக்காக சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ராகுல தேரருடைய விருப்பம். எங்கேயும் ஒரு கலவரத்துக்கு போகவும் மாட்டார், கலவரத்தை தூண்டவும் மாட்டார், அதுக்கு போதனைகள் வழங்கவும் மாட்டார். சமூகத்திலே பிரச்சனைகள் வரும் அளவுக்கு காணொளிகளை தரவும் மாட்டார். எங்கே ஒரு மனிதனுடைய உரிமைகள் மீறப்படுகின்றதோ அங்கே ராகுல தேரர் தர்மம் கலந்த சம்பந்தமாக மட்டும் பேசுவார். இவ்வளவுதான். அதை தாண்டி எந்த எஜெண்டாவுக்கும் ராகுல தேரர் வேலை செய்ய மாட்டார். யாருடைய பணத்திற்காகவும் எந்த அரசியல் தலைவர்களுக்காகவும் ராகுல தேரர் எந்த எஜெண்டாக்காகவும் வேலை செய்ய மாட்டார். ராகுல தேரருடைய பயணம் மக்களுக்காக மட்டுமே இருக்கும். ராகுல தேரருடைய பயணம் இனவாதம் இல்லாத பயணம், மதவாதம் இல்லாத பயணம், அரசியல் இல்லாத பயணம், மனிதநேயமிக்க பயணம். நாடு பூராக பயணிப்பேன். விரும்பியவர்கள் எல்லாம் எங்களோடு ஒன்று சேரலாம், கை கோர்த்து கொள்ளலாம். இந்த நாட்டை நல்ல இடத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்று நினைப்பவர்களெல்லாம் ராகுல தேரரோடு கை கோர்த்து கொள்ளலாம். இன்று இல்லை, கை கோர்த்து கொள்ளுங்கள். இன்னும் 10 வருஷத்தில் சாகாமல் இருந்தால் ராகுல தேரரோடு வந்த பயணத்தினால் தான் இந்த நாட்டுக்கு நாம் எல்லாம் சேர்ந்து நல்லது செய்திருக்கின்றோம் என்று ஒரு நம்பிக்கையோடு பெருமூச்சு விட்டு நீங்கள் உட்கார்ந்திருக்கலாம். கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், கோபத்தினால் ஒரு கோபத்தை தணிக்க முடியாது, அன்பினால் மட்டுமே ஒரு கோபத்தை தணிக்க முடியும் என்று. அன்பை மனது பூராக வைத்துக் கொண்டு வாருங்கள். உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எங்களுக்கு, அதை தாண்டி நாங்கள் எல்லாம் மனிதர்கள். இவ்வளவுதான். கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், காவி உடுத்திய தேரராக இருந்தாலும் நீங்கள் ஒரு நாட்டின் சட்டத்தின் அந்த வளாகத்திற்கு உள்ளே செயல்பட வேண்டும். காரணம், நீங்கள் அந்த சட்டத்திற்கு உள்ளே செயல்பட்டால்தான் நீங்கள் போதனைகளை வழங்கி அவர்களையும் செயல்படுத்த வைக்க முடியும் என்று சொல்லுகின்றார்.
இந்த மூவுலகத்துக்கும் மிக அழகான தர்மத்தை போதித்தவர் கௌதம் புத்த பகவான். எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய நடவடிக்கைகள், போக்குகள் அந்த தாயுடைய வளர்ப்பாக தான் இருக்கும். தாய் நாட்டை நேசித்தால் பெற்ற தாயை நேசித்ததற்கு சமம். நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக. புத்தனை புறக்கணித்ததால் இன்று உலகம் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. புத்தனுடைய வார்த்தைகளை புறக்கணித்ததால் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. எத்தனை பேர் அதை புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்? நன்றி அருள் அண்ணா, நாங்கள் அனைவரும் உங்களோடு சுவாமி. நன்றி, நன்றி. ஆகையால் அன்பார்ந்த உறவுகளே, இத்தோடு இந்த காணொளியை முடித்துக் கொள்ளுகின்றேன். பொகவந்தலாவ ராகுல தேரர் என்ற ஒரு தனி மனிதன் இந்த நாட்டின் நன்மைக்காக மட்டுமே குரல் கொடுப்பாரே ஒழிய, இந்த நாட்டிலே தேவையில்லாத விடயங்களுக்கு உரம் போட்டு ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்க ராகுல தேரர் விரும்ப மாட்டார் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, வாருங்கள் எல்லாரும் மதம் கடந்து மனிதனாக வாழுவோம். வாழும்போது வாழ்த்துவோம், வாழும்போது மரணத்தை அழகுபடுத்துவோம். நீங்கள் நினைக்கும் நினைவுகள், நீங்கள் செயல்படுத்தும் செயல்கள் அனைத்தையும் இறைவன் என்ற ஒருவர் இருப்பாக இருந்தால் அவர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார். இதெல்லாம் பார்த்துவிட்டு எண்ணம் போல் வாழ்க்கை, எதை விதைத்தாயோ அதை அறுவடை செய்தே ஆகுவாய். இறுதி மரண படுக்கையிலாவது நீ விதைத்ததை அறுவடை செய்தே ஆகுவாய் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே என்று கூறி விடைபெறுகின்றேன். முடிந்தவரை பகிருங்கள், நல்ல கருத்துக்களை மட்டும் எழுதிக் கொள்ளுங்கள். நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.